ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, உன் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. வச்சுக்கார உன்னை கலந்து நான் ஏறி வலிக்க போய் வரீங்க. நான் இப்ப வரைக்கும் சுத்திரிக்கிறேன் மூலமாலை என் கூட சுத்தறதெல்லாம் முக்கால்வாசி. ஏம்மா ஆளு நம்ம வீடு மசாலா மாதிரி உட்காந்துங்கிறான். இன்னைக்கு நம்ம மாட்டின்னு முடிக்க போற மாதிரி. இன்னைக்கு இந்த என்ன ஒரு இது
வி சாலடா.
ஜீசாலியா? ஏன் போன வாரம் சாலைன்னு சொல்லிட்டு குரூப்ல போட்டீங்களா? நான் செஞ்சு சா செஞ்சு சாலை போட்டேன். நானு கொல்லா சாலைக்கு போட்டு அப்புறம் பாரு பஸ் ஏறி வா.
கொல்லா சாலைக்கு போயிட்டியா?
அதுக்கப்புறம் ஓனர் கால் இட்டு வந்துரு பேரு என்ன. அம்மா ஆளு பின்னாடி இருக்கிறாங்க. மசாலா கொள்ளை வேஷம் போடணும்னு தொடங்கியா? அப்படியே வந்துக்கிறான் பழுக்குது. மசாலா கொள்ளை எப்பயோ போச்சு. என் பருப்பு
பையா,
என்ன?
ஏய் என்னடா ஆடை இது?
ஓ ஆ
நாடை ஏண்டா ஒரு கால்ல பேண்ட் புல்லாகுது, ஒரு கால்ல என்னடா பாய்த்தாங்குது?
ஆ நானு மெட்டில் மெட்டில் நானு ஆ மெட்டல் மெட்டல் மெட்டல்
மெட்டுலா வாசுக்குடா. நாய் யாரு விடு வாச்ச?
ஆ அம்மா விட்டு வாசி.
ஆ
ஐயோ ஊனாத்தன் அரு ஊர் நாங்க மாமிய கட்டி ஊரு மேய சீதா தாடுப்புல கத்திரிக்காய்
ஏங்க அவனை இதுக்கு மேல தடியால தான் அடிக்கணும். இதெல்லாம் உதைக்காது அவனுக்கு.
எம்மாத்திரம் பார்த்தது இது. தம்மா துண்டு அடிக்கிறியா? எம்மாத்திரம் பார்த்தது. இந்த பெருசு இந்த பெருசு
வச்சு ஆ வச்சுடா.
என்ன அடிக்கணும், என்ன அடிக்கணும். உங்க அம்மா சிலுக்குடா. ஆமா உங்க அம்மா சிலுக்கா இல்ல டிஸ்கோ சாந்தியா?
அவையா
ஆளு முய்தர் அண்ணா சொல்றது தெரியும் முய்தர் ஆளு.
ஏய், உன்னை அடிக்க மாட்டேன்.
ஆ ஆ ஓய் சிரிக்கே.
உன்னை அடிச்சா எங்க அம்மா நான் சொன்ன அடிச்சா தானே சிரிக்க, அடிக்க மாட்டேன் போ.
ஆ அடிக்கலாம் அம்மா ஜெயமாலி.
ஆ
சரி சொல்லு வாய்.
தாய் அண்டாதி அட்டம், அண்டாதி அட்டம்
ஆ எதா நேத்துக்கு அண்டா?
அண்டா இல்லடா, அண்டாதி அட்டம் ஆயிரத்தெட்டு அண்டம்.
ஆ ஆ ஆ அடா பாருங்களா.
ஆமாண்டா,
ஆ சைலன்ஸ். ஆயிரத்தி எட்டு அண்டாவா?
ஆயிரத்தி எட்டு அண்டா இல்ல.
கம்பெனில இருபது பேர் தான் இருக்கிறீங்க. இருபது அண்டா முதல்ல கொடுக்கடா, அப்புறம் கொடுப்பீங்க ஆயிரம் பேருக்கு.
ஏன் பூதவி அட்டாதி அட்டம்.
ஆ ஓ அண்டா அண்டா.
ஆ ஆ பாருப்பா.
பருப்பே
யாய் என்னதா?
பிரபு பிரபு. ஆ மைக்கு கட்டிருப்போ உனக்கு கை கட்டுற மாதிரி ஆகி போச்சு.
தாய்
இல்லைன்னா மைக்கிலே புலப்பா
ஓய் ஓய்
மைக்கிலே ஊந்து மைக்குக்கே ஊந்து போயிருக்கான். என்ன சாரி ஒரு புலோக்காக அடிச்சு நானு கோச்சுக்காத. மைக் செக் பண்றேன்.
Hello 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 hello, உன் பேர் என்ன? எப்படியா பையனோ? Hello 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 hello, உன் பேர் என்ன?
இரு மைக் செக் பண்றேன் இரு.
Hello hello, one two three, hello.
Hello hello
சாவு போறடா, சாவு போறடா, சாவு போற. வாயில வாயில வச்சுடா.
எப்படியா போயா எங்க தான் அடிங்க தெரியல ஊங்க. சரி எனக்கு மேல ஒவ்வொரு மென்டலா இருப்போம் பல்ஜமா.
தாய்
சரி நான் பைத்தியக்காரன்
ஓ
பைத்தியக்காரன் அப்படி பண்ணிட்டீங்க சொல்லு விடாத புடி.
தாய் அட்டாதி அட்டம் ஆயிரத்தெட்டு அட்டம்.
ஆ ஆ ஆ ஆ மதியம் பாதாளம்.
சொர்க்கம், மத்தியம், பாதாளம், ஈரேழு பதினான்கு உலகமும் இந்த சிவசக்கராபுரி கோட்டை ஆளக்கூடிய ஜெயபதோ
ஓ ஆமாங்க. சிவசங்கர் வருகிறார் என்றால்
ஜெயபதோ சூரன்.
ஜெயமதா ஜெயமதா சூரன்.
யாரு? ஜெயபதோ சூரன்.
ஆமாங்க.
ஐ தனக்கு நீங்க யாரு?
என் தந்தைக்கு நிகர் யாரு? என் தந்தைக்கு நிகர் யாரு என்னதைக்கு நகை யாரு?
ஓ ஆமாங்க, பதினாறு கோடம்.
எட்டு வித்து பதினாறு குணமும் இந்த ஜெயமுதோ சூரனுக்கு நிகர் யாராவது?
ஆமாங்க, உங்களுக்கு நிகர் யாரா? நீங்கள் யார்? வா செட்டுக்கார, நீங்கள் யார்? எப்பேற்பட்டவர்?
சபாஷ் சொல்றா என்னுடைய பெருமை சொல்லுடா.
ஆஹா, உன்னை பத்தி பெருமை தூக்க போறேன். ஆ, உங்க அம்மாவை தூக்கிறேன் இன்னைக்கு. உன்னை உன் பெருமையை தூக்குறேன்ற நானு.
யார் அம்மால என்னுடைய பெருமை?
ஆ, நீங்கள் யார்?
ஓகே
பிறந்தால் இப்படித்தான் பிறக்கணும், வாழ்ந்தால் இப்படித்தான் வாழணும்.
சபாஷ், எப்படித்தான் வாழ வேண்டும்?
ஆ, எத்தனையோ நாட்டு வீராதி வீரர்கள் நம்ம நாட்டுல பிறந்து இருக்கிறதையே மறைச்சிட்டாங்க.
சபாஷ்,
நீங்க அப்படியா? வரலாறு படைத்தவர், சரித்திர நாயகன், சாம்பா சக்கரவர்த்தி, அண்டமும் நீயே.
பல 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 சபாஷ். ஆ எப்படியா
அங்க அங்காளம்மன் கோயில் வாசல்ல போட்டாங்க புண்டமும் நீயே.
உண்டத்துக்கு தான் ஆகி உண்டத்துக்கு தான் ஆகி எங்க பத்தியா?
ஏன் என்ன அண்டம் என்றால்?
ஏய், ஆட்டம் என்றால் உலகம்,
ஓ, அண்டம் என்றால் ஆகாயம், ஆதாயம்.
ஆட்டம் என்றால் ஆகாயம், பீட்டம் என்றால் இந்த பூமா தேவி இருக்கின்றாலே இந்த அண்டத்துக்கு
ஆ, இந்த பூமி. ஆ ஆஹா ஆ, அண்டத்துக்கு பிடத்துக்குங்கிறியா? ஏய், உன் மைக்கு நான் கேசி போட போறேன் படுக்குது.
கொஞ்சம் வைக்காதுங்க.
ஏன் என்ன நீ மட்டும் சிரிக்கிற? ஏன் என்ன நீ சிரித்தா நானும் சிரிப்பேன்.
நான் சிரிப்பேன்.
யாருங்க காவலா?
யார்?
அதை சிரிச்ச உடனே எனக்கு அந்த நீ சிரிச்சா நான் சிரிப்பேன், நான் ஓடுவேன்.
நான் சிரித்தால் நான் ஓடினால்,
விக்கிரவாண்டி டோல்கேட் வரலும்.
நான் உணவருந்தினால்
நானும் ரெண்டாவது சாப்பாடு தான் சாப்பிடலாம்னு பாக்குறேன், இருக்குதா என்னன்னு தெரியல.
ஓடுவாங்க. ஏண்டா நான் உறங்கினால்
நானும் உருவேன் கொட்டாவுள்ளோ.
நான் செத்துட்டேன்.
நான் ஏன் சாவறேன்? நீ நாலு வந்து நீ சாவு போற, உன் கூட நான் சாவணும். எனக்கு நான் சண்டி வேலை மாதிரி இருக்கு. அட போ பால, என் காலில் மூணத்தை காட்டிங்கிறேன் நானு.
என்னடா உன் காலத்துல உன் காலத்துல
உன் கூட சாவணுமாக்கா? ஆனாங்க ஐயோ,
என்ன கட்டிக்கிற?
மூணு கட்டிங்கிறேன்.
உன் என்ன கட்டிக்கிற?
முன்ன கட்ட கடை பாருங்க.
என்ன கட்டிக்கிற?
மூணு என்ன என்னன்னு கேக்குற. பொண்டாட்டினா யாரு, மனைவின்னா யாரு அப்படின்னு யாருன்னு கேக்குற.
யாரு? ஆமாண்டா சொல்ற.
பொண்டாட்டினா யார் தெரியுமா?
பொண்டாட்டினா யாரா?
அது அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் மட்டும் பொண்டாட்டி,
அடி அடி அப்பா அம்மா பார்த்து திருமணம் செய்து வைப்பது பொண்டாட்டி.
அது பொண்டாட்டி. ஆ, மனைவி யார் தெரியுமா?
அடி அடி மனைவி என்றால்
அது மண்டபத்துல கல்யாணம் பண்ண
அப்பா மனைவினா மண்டபத்தில் கல்யாணம் பண்றது மனைவி.
மண்டபத்தில் மனைவி. My ஒய்ஃபுக்கு இது பேரு அதான் முக்கியமானது.
எப்படி எப்படி
ஒய்ஃப் ஒய்ஃப் யார் தெரியுமா?
my wife யாரா?
ஆ, அது உங்க அம்மால எழுதி வாழ்க்கை.
என்னவோ அடிக்கிற, என்னவோ அடிக்கிற, என் பேக்ரவுண்ட் தெரியல உனக்கு.
என்னடா? ஏய், என்னடா உன் பேக்ரவுண்ட்?
தெரியலையா?
என்னடா
தாங்க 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 தாங்க. நீ நான் பார்த்தா தேங்காய் மாதிரி இருக்கிறாங்க.
நல்லா தானே இருந்தா?
ஆ
நல்லா தானடா இருந்தா?
ஆமா,
ஏன்டா திடீர்னு தேங்காய் வைக்கிறா?
சைலன்ஸ் சைலன்ஸ். அண்ணா கொஞ்சம் அமைதியா அமைதியா.
ஏய், தேங்காய்
ஆ ஏன் நீ நீ பாக்கலாம் தேங்காய் தேங்க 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 தேங்க.
ஏய், எங்க பாட்டு பாட தெரியாதாடா?
ஆ போடு.
ஏய் பட்டா ஏ தேங்க தேங்க தேங்க.
ஆ ஓஹா, என்னடா நான் எப்படி ஏன் மிருத்துங்கிற, நான் எப்படி ஒரு புலோல போறேன், நீ எப்படி போற?
எப்படி எப்படியா என் என்ன பாவம்ல போற?
இந்த பாட்டு பிடிக்கலையா?
வேற பாட்டு.
எஜமா உன்னை பத்தி இந்த ஊர்ல பெருமை தூங்க போறேன்.
ஏமாய் சமாய் வேற பாட்டு பாடா.
ஆ வேற பாட்டு உனக்காக எழுதி வச்சுக்கிறேன். ஆ சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன். எஜமா நீ ஒரு லௌகிக பாலு. சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், நீ ஒரு லௌகிக பாலு. என்ன யாச்சும் நடக்கிறாண்டி?
என்ன பாலு? தாய் அடிப்பதற்காக பிறந்தவர்கள்.
ஆ ஆ அடிப்பட்டு பேர்
ஆமாண்டா, யாரு? அடிப்பதற்காக பிறந்தவர்கள், அடி வாங்குவதற்கு பிறந்தவர்கள்.
ஆ ஆ சரி சரிங்க. ஆ சரி சொல்லு.
இறந்த பொழுதிலே தாய் எனது தாயாதி வர்க்கத்தை கருவறுத்தவர்கள் யாரு?
ஆஹா ஓய் ஆஹா யாரு?
அந்த கோடி சன்னியாசி பசங்கள்,
ஓ இந்த கேவ பையங்க.
தேவ பையன்கள்.
ஆ பயிர்களா விட கூடாது,
விடலாமா? விடலாமா? இப்பொழுது எங்க செல்ல வேண்டும்?
தெற்கு வழியா புறப்பட வேண்டும்.
வரப்பட வேண்டும்.
புறப்படு.
என் பையன் படாங்க.
என்ன?
ஏண்டா நல்ல வார்த்தையே வராத அவன் வாயில திட்டு.
ஓ என்ன
போகும்போது அப்ப சுகம் தான் சொன்னேனே, இதெல்லாம் நிறைவேற மாதிரி போகும்போது அப்ப சுகம்.
யார் ஒருத்தன் குறுக்க வரக்கூடாதோ அவன்.
இவனே போய் இவனே வரான். ஆ
ஏண்டா ஏய் டேய் டேய் டேய்
எப்பா ராஜா, என் சீமானே, என் தெய்வத்தின் தெய்வமே, இவ்வளவு நேரம் எங்க இருந்து எப்பா?
அவர் என்ன கேட்குற முதல்ல வந்தோடனே இது என்ன பேண்ட் மாடல் கிடையாது கே சொல்ல வேணாம், இதான் சிக்காகோ ஜீன்ஸ் மாடல் சொல்ல
என்னண்ணே
எப்படி எப்படி அது ஏண்டா நீ சொல்லி கொடுக்குறது தானே?
சொல்லாமே விட்டு அவன் தான் சூத்த கேட்கிறான் அவன்.
ஓ நான் இல்லைன்னு கத்துவாங்க. சிக்காகோ ஜீன்ஸ் மாடல் சொல்கிறான்.
என் ராஜா, என் தெய்வத்தின் தெய்வமே, இம்ம நேரம் எங்க இருந்தான்னு கேட்டுங்கிறேன்.
ஆ ஓ கொட்டாவில் தான் என்ன?
கொட்டாவுலதானே இந்தியா? எப்பா அண்ணா ராஜேஷ், என் குரு, எப்படியா போயா?
ஏய் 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 அப்படியே தீண்டா கீழே அடிப்பா.
ஏய் பங்காளியா, ஏய் மச்சான், மாமா, பங்காளி வாய்.
ஏய் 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 கர்மாந்திரா, நம்ம என்ன பலாப்பட்டிக்க பிறந்துக்கணுமா?
அது அவனா அவனை சொல்லு.
ஆ ஆ
எவனை எவனை எவனை
அட உன்ன சொல்ல பங்காளி ராஜேஷ் எப்பா விட்டுருப்பா.
என்னடாச்சு?
இவனை அடிக்கத்த எனக்கு காது கூசுதுங்க. இவனை அடிக்கத்த எனக்கு காது கூசுதுங்க.
அடடடடே.
ஆ எனக்கு காது கூசுதுங்க.
அவன் அடிப்பது
காது
உள்ள உள்ள ஆச்சா?
ஆ முகம் வெளியே வந்துச்சுப்பா, முகம் வெளியே வந்துச்சுப்பா.
சரியா போச்சா? வந்துச்சா?
ஆ
சூப்பரா நடிக்கிறானுடா அவனுங்க.
சபாஷ். ஏய், இப்பொழுது எங்கே செல்ல வேண்டும்?
சைலன்ஸ்.
இங்க சொல்ல வேண்டாம்.
ஏ தேவலோகம்
தேவலோகம் சொன்னாதான் எல்லாருமே நம்ம வந்து எல்லாமே உன் காலுக்கே வரணுங்க.
அனைவரும் அந்த முப்பத்தி முக்கோடி தேவர அனைவரும் இந்த ஜெயமதா சுரனுக்கு அடிமையாக வேண்டும்.
ஆ கால் கல்யாணம் வரணும்.
ஆமாண்டே,
ஆ
அப்படி என்றால் சாபா அதே போல
முப்பத்தி முக்கால் தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிகள், கின்னரர், கிம்புருடர், சித்திய வித்யாதர், அஷ்டதிக்கு பாலர்கள், ஆ அவர்கள் அனைவரும் உன் காலடியிலே கிடைக்க வேண்டும்.
அனைவரும்
இதுமா
இந்த ஜெயமதா
அவங்க அவங்க மொத்த அவங்க மொத்த பேர் தான் காலையில் இருப்பாங்கடா.
சூரனுக்கே அடிமையாக வேண்டும்.
என்னது?
அவங்க மொத்த பேர் தான் காலையில் இருப்பாங்கடா.
காரியா.
காலையில வேணாப்பா, மதியமா சொல்லு, பன்னெண்டு மணிக்கு மேல.
ஆ ஏய் காலையில் காலையில் ஆமாய்யா.
காலம் கடந்து கொண்டே போகின்றது.
ஆ.
இப்போதே புறப்படுவது தேவலோகம்.